அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திமுக வேணும்னா ஹிந்து எதிர்ப்பு கட்சி. நாங்க அப்படி கிடையாது. எங்களுக்கு அம்மா அம்மனும் அல்லாவும் மாரியும் மேரியும் வேற வேற கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான்.
லூசா ஆண்டி, நீ லூசா ஆண்டி vindhya, லூசா நீ, லூசா நீ. திமுக வேணா இந்துக்கு எதிரான கட்சியா இருக்கலாம். திமுக இந்துக்கு எதிரான கட்சி. எங்களுக்கு அம்மா, அல்லா, அன்னை, இயேசு, மாரி அம்மா எல்லாம் எங்களுக்கு ஒண்ணுதான். திமுகக்கு இந்துக்கு எதிரான கட்சின்னு எந்த மட சாம்பிராணி ஆண்டி உங்களை சொல்லலாம் ஆண்டி, யாரோ சொன்னதாங்க நீங்க சொல்றீங்கல்ல. திமுக வந்து இந்துக்கு எதிரான கட்சின்னு எந்த மட சாம்பிராணி, ஜாடு மாடு பாடுகா பையன், லக்காடி பையன், பாடூஸ் பையன், எந்த கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி 420 420 840 எந்த நாதாரி நாய் சொல்லிச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. திமுகக்கு இந்துக்களுக்கு எதிரான கட்சி. இந்த போன வாரம் சாமுண்டேஸ்வரி மைசூர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயில் ஐயரு கயிறு கட்டினாரு. பல கலர் இருந்துச்சு. கருப்பு சோப்பு கயிறு இருந்துச்சு. ஏன் கருப்பு சோப்பு கட்டியான்னு கருப்பு சோப்பு கட்டிக்கினேன். நாங்க கோயிலுக்கு போறோம், நானும் ராமர் கோயிலுக்கு போறேன், எல்லாரும் கோயிலுக்கு போறோம். இந்துக்களை பாதுகாக்கிற கட்சி திமுக தான். திமுக இந்துக்கள் விரோதான கட்சின்னு எந்த பாடூ சொன்னா சொல்லுங்க ஆண்டி, யார் சொன்னா? பாரதிய ஜனதா கட்சி என்கின்ற அந்த ஆரிய கூட்டமிலிருந்து இந்து சமுதாயத்தை, இந்து மக்களை பாதுகாக்கிற பொறுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது என்று இளைஞரணி மாநாட்டில் நாளை தமிழகத்தின் விடிவெள்ளி மாண்புமிகு அண்ணவன் சின்னவர் எங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளை அந்த உதயநிதி ஸ்டாலின் புயல் குணத்தோடு போர் மனத்தோடு புயல் மனத்தோடு போர் குணத்தோடு பேசினா. இதை நான் ஆண்டிக்கு சொல்றேன். திமுக இந்துக்களுக்கு விரோதான கட்சின்னு எவனா சொன்னானா இன்னொரு முறை நான் உங்களை சொல்ல ஆண்டி, உங்களை சொல்ல, எவனா திமுக வந்து இந்துக்களுக்கு விரோதான கட்சின்னு சொன்னா செருப்பை கட்டி gudiyattam kumaran அடிப்பான். திமுக இந்துக்களுக்கு விரோதமான கட்சின்னு யாருன்னா சொன்னா அவங்கள செருப்பை கட்டி நடிப்பேன். ஆண்டி vindhya, உங்களே இல்ல ஆண்டி, உங்களே இல்ல, யாராவது, ஏன்னா நீங்க ஒரு பெண்ணாக இருக்கிற காரணத்துல உங்களுக்கு அது விதிவிலக்கு, அதுல உங்களை தள்ளி வச்சிடறேன். திமுக இந்துக்களுக்கு விரோதமான கட்சின்னு யாருன்னா சொன்னா செருப்பை கட்டி அடிப்பேன். இந்துக்களுக்கான கட்சி தான் திமுக, இஸ்லாமியர்களுக்கான கட்சி தான் திமுக, கிறிஸ்தவர்களுக்கான கட்சி தான் திமுக, ஒட்டுமொத்த எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா இனத்திற்கான கட்சி தான் திமுக. அதுதான் சமத்துவம்.
அதாவது மாநாட்டுல தெளிவா சொல்லிட்டாரு எங்க அண்ணன் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். இந்து மக்களை, இந்துக்களை, நம் இந்துக்களை பாரதிய ஜனதா கட்சி மோடியிடமிருந்து, RSS கூட்டமிடமிருந்து, ஆரிய கூட்டமிடமிருந்து இந்து மக்களை பாதுகாக்கிற, இந்து சமுதாயத்தை பாதுகாக்கிற பெரும் பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. ஏன்னா ராமர் வச்சு அரசியல் பண்றான். ராமன் அண்ணா பாஜகவில் ஆயுள் கால உறுப்பினரா? இந்த முறை ராமர் தான் பாஜகவுக்கு சாவு மணி அடிக்க போறாரு, சங்கு ஊத போறாரு, உங்க ஏடிஎம்கேக்கும் சேர்த்து. ஏன்னா பாஜகவோட கள்ள உறவு வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டா ஏடிஎம்கே. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள்ள உறவு வச்சிருக்கிறது நீங்க தான். நாடகம் ஆடுறீங்க, சும்மா ஒரு சீன் போடுறீங்க, சும்மா சீன் போடுறீங்க. அதனால இந்து சமய அறநிலைத்துறை இன்னைக்கு சிறப்பா செயல்படுறது திமுக ஆட்சியில. ஜெயலலிதா ஆட்சியில திருடி சாப்பிட்டான், நகை கோயில் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டான், நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டான், கோயில் வாடகை கொடுக்கல, கோயில் சொத்தெல்லாம் வித்துட்டான். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான் தலைவர் தளபதி அவர்கள் அண்ணன் சேகர் பாபு, ஒரு ஆன்மீக செம்மல் அண்ணன் சேகர் பாபு அவர்களை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நியமிச்ச பிறகுதான் இந்து சமய அறநிலைத்துறை நல்லா இருக்கு. அவர் வருஷத்துல முக்காவாசி நாள் சபரிமலைக்கு மாலை தான் போட்டுனுக்கிறாரு. கோயில் சொத்தெல்லாம் மீட்டாச்சு, கோயில் வாடகைலாம் ஒழுங்கா வருது, எல்லா கோயிலும் கும்பாபிஷேகம் பண்ணாச்சு, கோயில் சார்பாக கல்லூரிகள் கட்டப்படுகிறது, கோயில் சார்பாக அன்னதானம் செய்யப்பட்டு இன்றைக்கு கடவுளெல்லாம் சந்தோஷமாக்குறாங்க திராவிட மாடல் ஆட்சியில். உங்க ஆட்சியில. எனவே இந்துக்களுக்கான விரோதி திமுக எவன் சொன்னாலும் செருப்பை கேட்டு நடிப்பேன். நடிகை விந்தியாக்கு சொல்லிடுறேன், ஆண்டி விந்தியாக்கு, இந்துக்களை பாதுகாக்கிற ஒரு கட்சி, இந்து கடவுள்களை, இந்து மத வழிபாடுகளை பாதுகாக்கிற கட்சி திமுக தான். அதுக்கு எவன் தடை போடுறான் பார், அதான் சனாதனம், அதான் ஒழிப்புன்னு சொல்லி நான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னேன். எனவே இந்துக்களுக்காக பாதுகாக்கிற ஒரு கட்சி திமுக. திமுக இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் பாதுகாக்கிற கட்சி திமுக தான். நாங்க தான் இந்து. 90% திமுக, 90% இந்துக்கள் திமுக இருக்கிறாங்க. என்ன சொல்றது, கோயில் துட்டு திருடி சாப்பிடுற இந்துக்கள் விரோதி யாருன்னு கேட்டா நீங்க அண்ணா திமுக கூட்டம். ஓகே ஆண்டி, ஆண்டி நல்லா நான் சொல்றது மனசுல ஏத்திக்கோ.
4.5 வருஷம் நங்கூரம் போட்ட மாதிரி நல்லாட்சி கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். அம்மா வழியில வாழ்றவர். நம்ம அண்ணனை நினைச்சு பாருங்க, அவர் முதல்வரா இருக்கும் போது அவர் நினைச்சா அவர் குடும்பத்திலிருந்து எல்லாரையும் கட்சிக்கு கொண்டு வந்திருக்கலாம், பதவி போட்டு கொடுத்திருக்கலாம். ஆனா அண்ணன் மக்களை பத்தி யோசிச்சாரே தவிர மனைவி பத்தி மகனை பத்தி யோசிக்கல. ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? இன்னைக்கு ஆட்சி எப்படி நடத்தணும்ன்றது தெரியாம தவிச்சு நிக்கிறாரு. 3 வருஷத்திலேயே மூச்சு வாங்குது.
என்னான்ட்டு எடப்பாடி 4 வருஷம் நங்கூரம் போட்டு நின்னாரா? நங்கூரம்.
கஜானாவை காலி பண்ணிட்டு உங்க எடப்பாடி நங்கூரம் போட்டு நின்ன எடப்பாடி அந்த 4 வருஷத்துல கஜானாவை காலி பண்ணிட்டு திருடி இன்னும் கொள்ளையடிச்சுட்டு கஜானாவை காலி பண்ணிட்டு சும்மா போல. அந்த இரும்பு போட்டுக்கிறதுல கஜானா அத்தை கூட காயெல்லாம் கடையில புதுப்பேட்டையில போட்டு காசு வாங்கி பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டு போயிட்டார். ஒரு நங்கூரம் போட்டாரோ, மூச்சு திணறதா, மூச்சு வாங்குதா எங்க தளபதி ஸ்டாலினுக்கு? இவருன்னா அப்படியே எனர்ஜி பாயா பூஸ்ட் சாப்பிட்டு அப்படியே எடப்பாடி பழனிசாமி எனர்ஜியா பாலிடிக்ஸ் பண்ணாரா? திருடி திருடி 7 லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போயிட்டு எவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிருக்காரு. கொடநாடு கொலை வழக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அவர் நினைச்சிருந்தா அவங்க குடும்பத்துல யாரை வேணாலும் அவங்க மனைவியோ அவங்க பையனையோ வேணா அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கலாமா, கொண்டு வரலையும். என்ன சொல்றது, உன்னை தளபதி ஸ்டாலின் வாரிசு அரசியலா? இதுதான் நீங்க எல்லாம் பேசணும். நான் தான் சொல்றேனே, வாரிசு வாரிசுன்னா பல்லுகிறவன் பட்டாணி தோன்றான். உன் புள்ள நீ வாரிசு கொண்டு வந்தா அந்த திறமை அவனுக்கு இல்ல. அவர் புள்ளையவர் கொண்டு வந்தாரு, அவர் மனைவியவர் கொண்டு வந்தாரு, அவன் புள்ளிக்கு அந்த திறமை இல்ல. எடப்பாடி பழனிசாமி அரசியல் வந்து தேர்தல் நின்று ஜெயிச்சு ஆனா உதயநிதி ஸ்டாலின் மாதிரி சும்மா நச்சுன்னு கில்லி மாதிரி அரசியல் பண்ற திறமை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்ல, அதனால கொண்டு வரல. நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு முதலமைச்சர் பையன் வந்து எம்எல்ஏவோ எம்பியோ அமைச்சரானாதான் வாரிசு அரசியல் இல்ல. முதலமைச்சர் நிர்வாகத்தில் அவன் பையன் தலையிட்டாலே அதே வாரிசு அரசியல் தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது அத்தனை கான்ட்ராக்ட் யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி சொல்ற ஆளுக்கு தான் அத்தனை கான்ட்ராக்ட் கொடுக்கணும். அது வாரிசு அரசியல் இல்லையா? உங்க அதிமுக யாரும் வாரிசு அரசியல் பண்ணலன்னா அதிமுக எந்த வாரிசும் மக்கள் ஏத்துக்கல. ஜெயலலிதானுடைய அண்ணன் பொண்ணு தீபா, அது கூட தான் ஏதோ தீபா அம்மா மக்கள் பேரவைன்னு ஆரம்பிச்சிச்சு. மக்கள் ஏத்துனாங்களா? சொந்த கட்சிக்காரன் ஏத்துக்கினானா? சொந்த கட்சிக்காரன் ஏத்துக்கினானா? ஜெயலலிதா கூட பிறந்த அண்ணன் பொண்ணு தான் தீபா. அந்த அம்மா ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு என்ன இருக்கணும், ஜெயலலிதா இறந்த நேரத்துல அத்தனை பேரும் பாக்குறது ஜெயலலிதா மாதிரி, அதுவும் அந்த பச்சை புடவை கட்டி இப்படி முந்தானியை போட்டுருந்தாங்க, ஜெயலலிதா மாதிரியே இருந்துச்சு. நான் ஆர்கே எலெக்ஷன்ல பார்த்தேன். ஏத்துனாங்களா? ஏ யாரா எடப்பாடி பழனிசாமி, சேச்சே. யாரா ஓ பன்னீர்செல்வம், சேச்சே. யாரா சசிகலா, சேச்சே. த்ரோ it dustbin, இது அம்மா பிளட்டா. ஏத்துனானா? ஏத்துனானா? ஏத்துக்கல. ஜெயலலிதானுடைய, ஆனா ஜெயலலிதா என்னோட அரசியல் வாரிசு என்னோட அண்ணன் பொண்ணு தீபான்னு சொல்லல. யாரு வேணாலும் வாரிசு அரசியல் பண்ணலாம், யாரு வேணாலும் பையனை கொண்டு வரலாம், பொண்ணு கொண்டு வரலாம், பொண்டாட்டி கொண்டு வரலாம், என்ன. ஆனா மக்கள் ஏத்துக்கணும் மேன். நீ கொண்டு வர ஒரு தலைவன் தன் வாரிசு அரசியலிலே அறிமுகம் செய்யும் பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல், இந்தியா மட்டும் இல்லாமல், உலக அளவிலே அது ஜனநாயக ஆட்சியிலும் சரி மன்னர் ஆட்சியிலும் சரி பல வாரிசு அரசுகளை மக்கள் புறக்கணித்தார்கள். ஆனால் ஒரு வாரிசு அரசியலை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு. அதற்கு காரணம் அந்த வாரிசுகள் எல்லாம் உழைத்து மக்கள் இதயத்தில் இடம்பெற்றிருக்கிறார் தலைவர் தளபதி ஸ்டாலின், இன்றைக்கான உதயநிதி ஸ்டாலின். இதெல்லாம் ஆண்டி விந்தியாக்கு தெரியாது. வாரிசு வாரிசு வாரிசுன்னு பேசு தெரியுமா ஆண்டி vindhya? கோச்சுக்காதீங்க, நான் உங்க நல்லதுதான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது வாரிசு இருந்துச்சுன்னா, ஆண்டி விந்தியாக்கு சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது வாரிசு இருந்துச்சுன்னா நீங்க கூட்டின்னு வந்து உங்களுக்கு அடுத்த மேடையில பேச விடுங்க. ஏத்துறானா உங்களுக்கு வாரிசு தான் இல்லைன்னு எனக்கு தெரியாது ஆண்டி. இருந்துச்சுன்னா கூட்டின்னு வந்து அதிமுக மேடை ஏத்துங்க, மக்கள் ஏத்துறாங்களா பார்க்கலாம்.
போன தேர்தல்ல இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்து அப்பாவி மக்களை ஏமாத்திட்டாங்க.
கலர் கலரான விளம்பரங்கள், பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களை ஏமாத்தின திமுகவை மக்கள் ஏமாத்த காத்துக்கிட்டு இருக்காங்க.
Sangamam aunty, Andhra aunty, Telugu aunty, ADMK aunty, Vindhya aunty, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியெல்லாம் தலைவர் தளபதி காப்பாற்றிருக்கிறார். என்ன வாக்குறுதி காப்பாத்தல? என்ன வாக்குறுதி காப்பாத்தல? வாக்குறுதி காப்பாத்தலன்னா தெருவுக்கு வர முடியுமா? வாக்குறுதி காப்பாத்தலன்னா உள்ளாட்சி தேர்தலில் 90-99% ஜெயிக்க முடியுமா? சொல்வதை செய்யக்கூடியவர் தலைவர் தளபதி, சொல்லாததையும் செய்யக்கூடியவர் தான் தலைவர் தளபதி. சொன்னதையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கிறோம். நீங்க சொன்னதை என்ன செஞ்சீங்க? சொன்னதெல்லாம் நாங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்றிய அரசுல எந்த விதமான நம்மளுக்கு நிதி உதவி இல்லை, எந்த விதமான கோஆபரேட்டிவ் கிடையாது, எந்த விதமான ஒத்துழைப்பு கிடையாது. இன்னைக்கு தண்ணி தெளிச்சு விட்டா நம்மளை புறக்கணிச்சிட்டான், இன்னைக்கு ஒன்றிய அரசு bjp. இருந்தாலும் தலைவர் தளபதி தன் சக்திக்கு மீறி உழைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன, யார் இன்னைக்கு இந்த ஆட்சியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லு? விவசாயிகளுக்கு முதல் முதல் இலவச மின்சாரத்தை அறிவித்தது திமுக தலைவர் கலைஞர். விவசாயிகளுக்கு முதல் முதல் இந்திய துணைக்கண்டத்தில் கடன் தள்ளுபடி செய்தது தலைவர் கலைஞர். விவசாயிகளுக்கு உழவர் சந்தை திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞர். ஆனால் அந்த விவசாய நட்டாத்தை விட்டவர் மோடி. போராடுறான் விவசாயி. இது வரைக்கும் அந்த விவசாய போராட்டத்துக்கு ஆதரவா உங்க புரட்சி தமிழன், உங்க தைரியமான தலைவர், அப்படி சண்டைக்கு போனா 10 பேர் அடிச்சு தள்ளுவார். அப்படியே பாக்ஸர் மாவீரர் எடப்பாடி பழனிசாமி அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு இதுக்கு ஆதரவு கொடுத்து குரலை கொடுத்துருக்காரா? தொழிலாளருக்கு நன்மை செய்தது தலைவர் கலைஞர். தொழிலாளர் நலவாரியம் மகளிர்களுக்கு இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுன்னு முதல்ல முதல்ல உலக அரசு நாட்டில் அந்த குழுவை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர், திமுக ஆட்சியில தளபதி. திரும்பி திரும்பி அதான் சொல்லணும். வாக்குறுதி நிறைவேற்றலாம் சொன்ன மாதிரி பேருந்து இலவச பயணம், குடும்ப அட்டைக்கு 1000, பெண்களுக்கு கல்விக்கு 1000, ஆண்களுக்கு கல்விக்கு 1000, ஊட்டச்சத்து சத்துள்ள உணவு பெண்களுக்கு, இப்படி பெண்களுக்காகவே ஆட்சி நடத்துற ஒரு தலைவன் தளபதி அவர்கள் சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்கோம். இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. 2.5 வருஷத்துல இவ்வளோ, கிட்டத்தட்ட 3 வருஷம் நெருங்கிட்டோம். 3 வருஷத்துல இவ்வளோ பண்ணியிருக்கோம். இன்னும் 2 வருஷத்துல இன்னும் பண்ண போறோம். அடுத்தும் தளபதி தான் வரப்போறார். எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும் மக்கள்? திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும். அண்ணா திமுக கபட நாடகம் ஆடுது, bjp யோட கள்ள உறவு வச்சிருக்குது. ஒண்ணு நான் bjp ஆதரிக்கிறேன்னு போயிடு, இல்ல ஆதரிக்கிறேன்னு வா, ஆதரிக்கிறேன்னு தைரியமா வா. ஆனா நீ கள்ள உறவு வச்சிருக்க, கள்ள புருஷன் வச்சிருக்க. bjp உனக்கு கள்ள புருஷன், அவனுக்கு நீ கள்ள புருஷமா, அவனுக்கு நீ கள்ள புருஷன். ஆனா 2 பேரும் கள்ள உறவு வச்சிருக்கீங்க. நீ ஜெயிச்சுட்டா என்ன பண்ணிடுவ? எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிடு? இந்த பாராளுமன்ற தேர்தல் திமுக 40 தொகுதியில ஜெயிக்கும். ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தி இந்த ஆரிய கூட்டத்தை இந்த மண்ணிலிருந்து விரட்டினாதான் தமிழர்கள் தமிழர்களா வாழ முடியும். எனவே சொந்த வாக்குறுதிகளை 70% நிறைவேற்றிருக்கிறது. நான் உண்மை சொல்றேன்.
இந்த 3 வருஷத்துல 70% வாக்குறுதிகளை இன்றைக்கு திமுக நிறைவேற்றியிருக்கிறது. இன்னும் 30% இருக்கு. இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் என்னவோ இருக்கு, 3 மாசம் என்னவோ. இன்னும் ஒரு அதிகபட்சம் இன்னும் 5-6 மாசத்துல எல்லாமே நிறைவேற்றும். சொல்லாதது இன்னும் திமுக செய்யும். பல பிரச்சனைகள் திமுக ஒன்றிய அரசால். ஒரு கவர்னர், ஒரு RN Ravi, RSS Ravi, ஒரு மென்டல கூட்டின்னு வந்தாங்க, ஆளுநர் ஆக்கிட்டு அந்த ஆள் எவ்வளவு தொல்லை கொடுத்துக்கிறான்னு பாக்குறீங்கல்ல. அது என்னன்னு தெரியல. அந்த கவர்னர், இதெல்லாம் நான் நடிகை vindhya சொல்றேன், போய் எடப்பாடிட்ட சொல்லு. அந்த கவர்னருக்கு சட்டமன்றத்தை திமுக கார் பார்த்தாலே கவர்னர் மூஞ்சி இஞ்சி தின்னு குறக்க மாதிரி ஆயிடுது. கவர்னர் அப்படி எல்லாம் பேசக்கூடாது. கவர்னர் திமுக கார பார்த்தோன்னே சட்டமன்றத்துல நல்லாகிற மூஞ்சி கவர்னருக்கு இஞ்சி தின்னு குரங்க மாதிரி ஆயிடுது. தேசிய கீதத்தை முன்னால படி என்றார், தேவையில்லாம சண்டை போட்டு படிக்க மாட்டோம், கோவப்படணும் இருந்தாலும் வெளியே போறாரு. இவ்வளவு பிரச்சனைகள் ஒன்றிய அரசாங்கத்தால இவ்வளவு பிரச்சனைகள், ஒரு கவர்னர் அவ்வளவு காலி கலட்டா. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு மக்களுக்காக நன்மை செய்து இன்று வரை இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், first chief minister, best chief minister, good administrator என்ற பெயரை தலைவர் தளபதி பெற்றிருக்கார் என்று கேட்டால் அவருடைய நிர்வாக திறமை, மக்களுக்கு அவர் நடத்துகிற ஆட்சி. எனவே இதுக்கெல்லாம் அங்கீகாரம் பாருங்க. நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ எடப்பாடியார் பிச்சை எடுத்துக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதியில் திமுக வெற்றி பெறும் அடுத்த பிரதமரை தலைவர் தளபதி உருவாக்குவார். வெற்றி நமக்கே, 40 நமதே, நாளை நாடு நமதே. நன்றி, வணக்கம். Gudiyattam Kumaran.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.